காய்ஸ், நம்ம திருமலை மலைக்கு கண்டிப்பாக அடிக்கடி போயிருப்போம். பட் இந்த தடவை நீங்கள் போகும்போது தயவு செஞ்சு இந்த மூணு தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. அது என்னென்னங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு கவனமாக கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் எப்போ திருமலை மலைக்கு போனாலும் செருப்பை மட்டும் போட்டு நடக்கவே கூடாது. ஏன்னா அந்த மலை வந்து ஒரு புனிதமான சாலக்கிராம கல் வடிவம். ஒரு நாள் விஷ்ணு பகவானுக்கு துளசி தேவி கொடுத்த சாபத்தால விஷ்ணு பகவான் சாலக்கிராம சிலை வடிவத்தில் மாறிட்டாரு. இதே விஷ்ணுவோட சிலை வடிவத்துல தான் அந்த மலையும் அமைஞ்சிருக்குது. இந்த மலை விஷ்ணுவோட வடிவம் அப்படிங்கிறதால அதுல செருப்பை போட்டு நடக்கவே கூடாது. செகண்ட் ஒன், புதுசா கல்யாணமான ஜோடிகள் கல்யாணமான ஆறு மாசங்கள் வரைக்கும் இந்த மலைக்கு போகவே கூடாது. ஏன்னா இது ஒரு புனிதமான தலம். இந்த மலைக்கு போறவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட மனசுல வெங்கடாச்சலபதி மட்டும்தான் இருக்கணும். இதே புதுசா கல்யாணமான ஜோடிகளோட மனசுல பல எண்ணங்களும் நிறைய ஆசைகளும் இருக்கும். இதனாலதான் கல்யாணமான ஆறு மாசங்கள் வரைக்கும் அந்த கோவிலுக்கு போகவே கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் வெங்கடாச்சலபதி கூட பத்மாவதியை கல்யாணம் செஞ்சதுக்கு அப்புறம் ஆறு மாசங்கள் கழிச்சு தான் இந்த மலைக்கே வந்திருக்காரு. அந்த ஆறு மாசம் வரைக்கும் வெங்கடாச்சலபதி ஒரு அகஸ்திய முனிவரோட ஆசிரமத்துல தான் தங்கியிருந்தாரு. மூணாவது விஷயம், தீர்த்தத்தை தவிர்க்கவே கூடாது. ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்துல பிரம்மாவோட சேர்ந்து மற்ற தேவர்கள் எல்லாருமே வெங்கடேஸ்வர சுவாமிக்கு அபிஷேகம் செய்யறது ஐதீகம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் கோவில் நடை சாத்துறதுக்கு முன்னாடி கர்ப்ப கிரகத்துல லைட்டா தண்ணியை வச்சுட்டு போவாங்க. மறுநாள் காலையில பக்தர்கள் வந்தாங்கன்னா அந்த தண்ணியை தான் தீர்த்தமா கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த புனிதமான தீர்த்தத்தை யாருமே குடிக்காம போக கூடாது. மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.